ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அனைவராலும் இதை பார்க்க முடியாது. யாருடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறதோ அவர்களால் மட்டுமே இந்த பதிவினை நான் சொல்வதை பார்க்க கேட்க முடியும். கூடிய விரைவில் உனக்கான காலமும் நல்லதொரு நேரமுமாக மாறப்போகிறது. உனது துயரங்களையும் கஷ்டங்களையும் கட்டாயம் இந்த சாயப்பா நீக்கிவிடுவேன். ஆனால் நீ சற்று பொறுமையோடு தான் இருக்க வேண்டும். உனது பொறுமையையும் நம்பிக்கையையும் எப்போதும் இழந்து விடாதே. நீ கேட்டது கிடைக்கும் நிச்சயமாக. வாழ்க்கையில் ஒரு பக்கம் துன்பம், இன்னொரு பக்கம் சந்தோஷம். இரண்டையும் வரிசையாக திரும்பி பார்த்தாய் என்றால் இரண்டுமே சம அளவுள்ள பக்கங்களாகத்தான் இருக்கும். அதனால் துன்பத்தால் இறங்கி வந்துள்ளமே என்று மட்டும் வருந்திவிடாதே. மகிழ்ச்சி, நிம்மதி என உனக்கு வரிசையாக வரப்போகிறது. நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழும் தருணங்கள் எல்லாம் வெற்றியாகவும் இருப்பதில்லை, தோல்வியாகவும் இருப்பதில்லை. வாழ்க்கையில் உள்ள சவால்களை எல்லாம் எப்படி சமாளிப்பது என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற சவால்கள் எல்லாம் எப்படி உன்னிடம் வந்தது என்று நீ யோசித்து பார்த்தாயா? வாழ்க்கையில் நீ தேடுகின்ற ஒன்று உன்னை விட்டு தள்ளி செல்கிறது என்று யோசிக்கிறாய். உனக்கு தேவையானது என்ன என்று நீ சொன்னால்தான் எனக்கு தெரியுமா? சொல் பார்க்கலாம். உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன, அனைத்தையும் கடந்து போகத்தானே பிறந்திருக்கின்றாய் என் செல்லமே. யாருக்குத்தான் இந்த உலகத்தில் கஷ்டம் இல்லை? இனி எப்படி இருக்க வேண்டும் என்பதை மட்டும் சிந்தனை செய். பல சூழ்நிலைகளை மாற்றும் வழி என்ன, அதை பற்றி யோசி. இப்படித்தான் இருக்க வேண்டும் என நீயே தீர்மானம் செய். தொடங்கும் முன் தயங்காதே, தொடங்கும் முன் தயங்காதே, தொடங்கிய பின் நடுங்காதே, இடையிலோ தூங்கி விடாதே, அதாவது தடைபட்டு நின்று விடாதே என்று சொல்கிறேன். வேதனையை கண்டு பதுங்கவும் செய்யாதே. சோதனையும் வரும், அதனால் துவண்டும் போகக்கூடாது. கலங்காதே, நிச்சயம் ஒரு நாள் விடியும். இந்த சாய்பாபாவின் அறிவுரையை மட்டும் கேட்டு நடந்தாலே எந்த தருணத்திலும் உனக்கான அற்புதங்கள் நடக்கும். நான் சொல்வதை கேட்கும் நீ இன்னும் சில நேரத்தில் நல்லது கிடைக்கப் பெறுவாய், நடக்கும், நம்பு. வாழ்க்கையில் வேகமாக முன்னேற முடியவில்லை என்று வருத்தப்படாதே. பின்வாங்காமல், அதாவது முன்வைத்த காலை பின்வைக்காமல் சென்று கொண்டிருக்கோமே என்று மட்டும் சந்தோஷப்படு. பிறர் ரசிக்க வாழ்வதை விட உன் மனம் உன்னை ரசிக்க வாழ்வதுதான் உனக்கான மகிழ்ச்சியை தரும்.
சோதனைகள் வலிமை போர்க்கும், வலிமையை சோதனைகள் வலிமை சேர்க்கும், தோல்விகளோ அடக்கத்தை போதிக்கும், முயற்சிகள் ஊக்கத்தை அளிக்கும். சோதனைகளை கடந்து தோல்விகளை சந்தித்து சகித்து முயற்சிகளை தொடர்ந்தால் வெற்றியின் சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கும். தனிமைகள் கிடைப்பது உன்னை பற்றி தெரிந்து கொள்ளத்தான். தவறுகள் நடப்பது உன்னை நீயே திருத்திக் கொள்ளத்தான். முயற்சிகள் எடுப்பதோ உன்னை நீயே முன்னேற்றிக் கொள்ள. சாதனைகள் புரிய விரும்புபவனுக்கு தடைகள் கூட படிக்கட்டுகளாக மாறும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தன்னம்பிக்கை உடையதாக இருக்க வேண்டும். நான் அடிக்கடி சொல்வது என்ன தெரியுமா? உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருத்தப்படாதே. அதில் நீ கற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நீ நினைத்த செயல்களை தொடங்கு. எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவதுதான் இலக்கை அடைய மூலகாரணமாகிறது. காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். காலக்கெடுவை நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலைகளை தொடங்கு, சந்தோஷமாக தொடங்கு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று நீ செய்வதை தெளிவுடன் செய்வதே சிறந்தது. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவமும் தான் வெற்றிக்கான வழிகள் என் செல்லமே. உன் மனதை அமைதியாக்கி உன் கண்களை மூடி உன் வாழ்க்கையை நினைத்துப்பார். இங்கு யாருக்கும் யாரும் எதுவும் நிரந்தரம் இல்லை. கஷ்டமோ இன்பமோ எல்லாம் ஒரு நாள் திரும்பவும் வந்த வழியே சென்று விடத்தான் செய்யும். எதிர்காலத்தில் உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை உன் மனதில் அழகாக கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உன் சொந்த உறவுகள் ஆகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்வது என்று உன் மனம் நினைக்கும் அளவில்லாத எண்ணத்தை நான் அறிவேன். நீ நிறைய நல்லது செய்ய நினைக்கிறாய், நல்ல வழியில் செல்கிறாய். ஆனால் உனக்கு ஆகாதவர்கள், உனக்கான எதிரிகள், பொறாமைப்படுபவர்கள், முக்கியமாக உன்னை அழ வைப்பவர்கள் தடைக்கற்களாக உள்ளார்கள். அவர்களை பற்றி கலங்காதே. அவர்களின் ஆட்டத்தை எல்லாம் எப்படி அடக்க வேண்டும் என்று நான் பார்த்து கொள்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவம்தான். வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவம்தான். அதனுள் நமக்கு நாம் இட்டுக்கொள்ளும் அளவுகோல் என்பது நம்மை எச்சரிக்கை செய்யும் அபாயமணிதான். போகும் அடிகள் சரிதானா, அவைகள் உன்னை கொண்டு போகும் திசைகள் எல்லாம் சரிதானா என்று உன் மனதில் எழும் எச்சரிக்கை மணியாய் என் குரல் உனக்கு இருக்கும் என் செல்லமே.
அந்த வட்டத்திற்குள் மாயை நின்ற நிழல் பின்தொடர்ந்தால் உன்னுள் போடும் வட்டத்திற்குள் மாயையின் ஆரம்பம் அதிகரிக்கும். உன் மனதை போட்டு நமைக்கும் குடையும் பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும். கவலைப்படாதே. பல அதிசயங்களும் அற்புதங்களும் அடுத்தடுத்து நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறாய். இன்னொன்று சொல்லட்டுமா? யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. பயப்படாதே. நிச்சயமாக அதிலிருந்து எப்படி மீள்வது என்று நினைத்து செயல்படு. பயந்தால் உன்னை வீழ்த்தி விடும் ஒரு குறிக்கோளை அடைய நீயும் தினமும் அலைந்து திரிந்து கொண்டுதான் இருக்கிறாய். நீ படும் வேதனைகளை நிச்சயமாக உன் சாயப்பா நான் அறிவேன். இதோ உன் கஷ்டம் சிறிது சிறிதாக குறையும். நிச்சயமாக திடீர் திருப்பம் கிடைக்கும். உன் தீராத கஷ்டங்கள் குறையும் என் செல்லமே. கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஏனென்றால் அனைவராலும் இதை பார்க்க முடியாது, கேட்க முடியாது என்று சொன்னேன். யாருடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறதோ அவர்களால் மட்டுமே நான் இவ்வளவு நேரம் சொன்ன நல்லதொரு செய்திகளை கேட்கவோ என்னை பார்க்கவோ முடியும். ஆம் செல்லமே, இது உனக்கான சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.